குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் இரண்டாம் தேதி வரை உள்ள இந்த இருபத்தைந்து நாட்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வதனால என்னென்ன ஒரு நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். விருச்சகம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அதிகார கிரகமான செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசிக்குள் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் விரைவாக செயல்படக்கூடியவர்கள், எந்த ஒரு காரியத்தையும் கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடியவர்கள், அதே போல சிங்கம் போல சீரக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதாவது எந்த அளவுக்கு கோபம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு குணமும் இருக்கும் விருச்சக ராசிக்காரர்கள்ட்ட. அதே போல ரகசியவாதிகள், எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்ல மாட்டார்கள். அதே போல எவ்வளோ சிரமங்கள் வந்தாலும் அந்த சிரமங்கள் தனக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு பாருங்க, மற்றவர்களுக்கு வெளிக்காட்டாமல் இருக்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் அந்த இரக்கங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடினேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அடுத்தவங்க கஷ்டப்படுவது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு நாளும் பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக சுக்கிரன் பத்தாம் இடத்துல, அதுவும் கேதுவோட நெருக்கமாக இருந்தார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதிங்க. அப்போ ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் கேதுவோட அதுவும் பத்தாம் இடத்துல நின்றதுனால பாருங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக, அதாவது அக்டோபருக்கு ஒன்பதாம் தேதிக்கு முன்னால கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் ஒரு மோசமான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதே பெரிய சிரமத்தை கொடுக்கும். அதுவும் கேதுவோட இருந்தால் பாருங்க, நிறைய பண இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் பண இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். பெண்களால் பிரச்சனைங்கிறது ஏற்பட்டிருக்கும். அதே போல் வண்டி வாகனத்தில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள், வெளிநாடு போய் ஏதாவது திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதே போல் வியாபாரத்தில் நஷ்டம் இருந்திருக்கும். பயண தொழில் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு கஷ்டம் இருந்திருக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு கஷ்டம் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்கள் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்றுருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வாழ்க்கை துணைவரால் கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு மருத்துவ செலவுகள் வந்திருக்கும். சரியான தூக்கம் இருந்திருக்காது. சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும். அதே போல் பாருங்கள், ஏதாவது பன்னெண்டாம் அதிபதி கேதுவோட சம்மந்தப்பட்டதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு சிலருக்கு கால் பாதங்களில் ஏதாவது பிரச்சனை, அதே போல் கழுத்தில் ஏதாவது பிரச்சனை, இது மாதிரி சிரமங்கள் இருந்திருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. பாருங்க, சுக்கிரன் கிட்டத்தட்ட ஒரு மாசமா பத்தாம் இடத்துல இருந்தார் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு முன்னால். அந்த ஒரு மாசமும் ஒரு மோசமான காலங்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல, சொந்த தொழிலில் பாருங்க பல நெருக்கடிகளை பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் வேலையே வேண்டாம் அப்படின்னு விட வேண்டிய சூழ்நிலை, டெம்பரவரியாக வேலை பார்த்தவங்களாம் வேலையை விட்டுருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு மாசமா. அந்த அளவுக்கு பாருங்க தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல பிரச்சனைகள் சுக்கிரன் கேதுவோட பத்தாம் இடத்துல இருந்ததுனால. ஆனால் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பாருங்க நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் உங்களுக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பார், சனி பகவானுடைய பார்வையில் இருப்பார். பொதுவாக சுக்கிரன் சனி இரண்டுமே பார்த்து கொள்வது நல்லதுதான், ரெண்டு பேரும் நண்பர்கள், அதனால அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. அப்போ அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்கள். அதாவது கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும், வெளிநாடு யோகம் கிடைக்கும், முக்கியமாக உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல் வியாபாரத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும், வண்டி வாகனம் சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். அதே போல் பண முடக்கம் பாருங்க அதெல்லாம் நீங்கும், பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஏன் அப்படின்னா லட்சுமி அருளக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து. அப்போ அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பணப்புழக்கம் அதிகரிக்கும், சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும், உங்களுக்கு புதுசாக ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும், வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை விருச்சக ராசிக்காரர்கள் பாருங்க நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் பார்க்க முடியும். அதே போல் பாருங்க போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், கட்டடம் சார்ந்த துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நிறைய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் பாருங்க முக்கியமாக லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இப்படி நிறைய ஒரு மாற்றங்களை அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க. வியாபாரத்தில் நல்ல அதிர்ஷ்டம், சொந்த தொழிலில் பிரசித்தி, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யோகம். இப்படி பாருங்க நவம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் நிறைய அதிர்ஷ்டங்கள் உண்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், நண்பர்களுக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், தொழில் பார்ட்னருக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க. முக்கியமாக வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க. உங்களுக்கு வெளிநாடு தடை கிட்டத்தட்ட அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி ஒரு மாசமா நீங்கள் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் வெளிநாடு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் வெளிநாடு போக முடியும். பயணம் சார்ந்த விஷயம் பாருங்க யோகம் கொடுக்கும்.
அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நிலை. இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் நல்ல ஒரு பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதாவது நீண்டகால கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும், கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து குரு ஒன்பதாம் இடத்துல அமர போகிறாரு. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். அதாவது நீண்டகால எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகும் குரு ஒன்பதாம் இடத்துல அமர்வதும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்க. அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து பாருங்க ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாட்கள். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்க குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ ராகு நான்காம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பெரிய சிரமங்களை கொடுக்காது. தாயாருக்கு தான் ஒரு சில சிரமங்களை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும். பத்தாம் இடத்துல கேது இருக்க இருக்கும்போது பத்தாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வதனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் நெருக்கடிகள் இருக்கும். ஏதாவது ஒரு வேலை மாறணும், ஒரு தொழில் மாற்றணும் அப்படின்னா அதில் ஏதாவது உங்களுக்கு அனுபவம் இருக்கா, இதை விட அது சிறந்ததாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் செய்யணும். திடீர்னு வந்து முடிவு எடுக்கக்கூடாதுங்க. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பத்தாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வது. மொத்தத்தில் பாருங்கள், சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தில் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் ஒரு அதிர்ஷ்ட காலங்கள். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், திடீர் பண வருவாய், திடீர் அதிர்ஷ்டம், உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு யோகம், இப்படி நல்ல ஒரு மாற்றங்களை அதிர்ஷ்டங்களை விருச்சக ராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் அந்த குரு பகவானுடைய பயிற்சியும் பாருங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்க போகுதுங்க. உங்களுக்கு தடையாக இருந்த காரியங்கள்லாம் நடக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக குரு எட்டாம் இடத்துல இருந்தார். இந்த எட்டாம் இடத்துல குரு இருந்ததுனால நிறைய பேருக்கு கௌரவ குறைவு, பண முடக்கம், உத்தியோக இழப்பு, அதே போல் சொந்த பந்த பகை, பேச்சினால பிரச்சனை, பணப்புழக்கமே இல்லாத நிலை, இப்படி நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. அந்த கஷ்டத்துக்கும் திடீர் தீர்வு கிடைக்க இருக்கிறது. குரு வந்து ஒன்பதாம் இடத்துல அமரப்போகிறார் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து. அப்போ இந்த அக்டோபர் மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாதம். இன்னும் சொல்ல போனால் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் விளங்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை திருமணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.